ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
மும்மொழி கொள்கையை ஆதரித்து பாரதிய ஜனதா பொதுக்கூட்டம் tiruvallur மாவட்டம் காட்டூர் பகுதியில் நடந்தது. நிர்வாகிகள் பிரபு, ஆர்.எம்.ஆர்.ஜானகிராமன், சுந்தரம் ஆகியோர் மும்மொழி கொள்கையால் விளையும் நன்மைகள் பற்றி பேசினர். கூட்டம் நடந்து கொண்டிருந்த போதே திடீரென கரண்ட் கட் ஆனது. இதனால் பாரதிய ஜனதாவினர் கொந்தளித்தனர். டாஸ்மாக் ஊழலை வெளிக்கொண்டு வந்த பாரதிய ஜனதாவை பார்த்து திமுக அரசு பயப்படுகிறது, அதனால் தான் கோழைத்தனமாக மின்சாரத்தை துண்டிக்கிறார்கள் என குற்றம் சாட்டி கோஷங்களை முழங்கினர். மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியை கண்டித்து கோஷமிட்டனர்.
இபி அதிகாரிகளை கண்டிக்கின்றோம். பயமா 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 தமிழக அரசு பயமா? தமிழக அரசு பயமா? bjp தொண்டர்களை bjp தொண்டர்களை பார்த்தால் பயமா? பார்த்தால் பயமா? கேடு மான கேடு. மின்சாரத்தை துண்டித்து விட்டு மின்சாரத்தை துண்டித்து விட்டு பயப்படும் அரசாங்கத்தை பயப்படும் அரசாங்கத்தை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
பத்து நிமிடம் கழித்து மின்சாரம் வந்ததும் பாரதிய ஜனதா கூட்டம் தொடர்ந்து நடந்தது. கரண்ட் கட் பற்றி மின்வாரிய அதிகாரிகளிடம் கேட்டபோது வெயில் அதிகமாக இருப்பதால் மின்சார பயன்பாடு அதிகரித்துவிட்டது, அதனால் தானாக கரண்ட் கட் ஆகிவிட்டது, அதை கூட அரசியலாக்குகிறார்கள் என மின்வாரிய அதிகாரிகள் கூறினர்.